வணக்கம், welcome to break time. மக்களவைத் தேர்தல் நெருங்க நெருங்க காங்கிரஸ் கூட்டணி நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக போயிட்டுருக்கு. கூடாரம் ரொம்ப கிழிஞ்சிட்டே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கூட்டணி சீட்டு யார் யாருக்கு எவ்வளோன்னு சீட்டு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்க நிலையிலே வந்துட்டு மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் நாங்கள் தனித்து போட்டிடுறோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கூட்டணியில் இருக்காங்கிறாங்க. இது என்ன கணக்குன்னு தெரியல. சரி, மம்தா பானர்ஜி தான் அப்படி சொன்னாங்கன்னு பார்த்தா அடுத்து ஆம் ஆத்மி அவரும் பஞ்சாபில் நாங்கள் தனித்து போட்டிடுறோம் தனித்து போட்டிடுறோன்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டணி என்ன பண்ணுவீங்க? இதில் முக்கியமான ட்விஸ்ட்டு இப்போ நிதிஷ்குமார் பீகாரில் வந்துட்டு திரும்பவும் பாஜகவோட சேர்றேன், பாஜகவோட சேர்ந்து ஆட்சி அமைக்க போகிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி பேச்சுவார்த்தை அடிபட்டு வருது. இதில் நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் கே சி தியாகி என்ன சொல்கிறாரு, காங்கிரஸோட ஒரு பொறுப்பற்ற தன்மை, காங்கிரஸோட அடமண்டு, அதோட பிடிவாதத்தினால தான் இந்தியா கூட்டணி இப்படி உடஞ்சி போயிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இதில் கொஞ்சம் சமாஜ்வாதி கட்சி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் எண்பது சீட்டு இருக்குது உத்தரப்பிரதேசத்தில், அதில் பதினோரு இடம் காங்கிரஸுக்கு தர்றதா சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் வந்துட்டு மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க எங்களோட இருப்பாங்க, மற்றவங்களாம் எப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. நான் வந்துட்டு டெல்லி போயிட்டு மற்ற எல்லார்ட்டையும் கலந்து பேசிட்டு முழு தகவலை சொல்கிறேன்னு இருக்காங்க. என்ன போக போக காங்கிரஸ் மட்டும் தனியாக இருக்கும் போல இருக்குது. காங்கிரஸும் டிஎம்கேவும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கதை தான். எப்போவுமே கட்சி தலைமை ஸ்ட்ராங்காக இல்லைன்னா இப்படி தான் போகுங்கிறதுக்கு இந்த எதிர்கட்சியோட கூட்டணி ஒரு எடுத்துக்காட்டு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.